இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா செமை கம்பெனி தயாரிப்பான செமை அறுநூற்றி மூணுங்கிற அறுபது ஹெச்பி tractor, கிரிப்பர் கீரோ இருக்கிற tractor தான் விற்பனைக்கு வந்துள்ளது. அப்போது செமை கம்பெனி தயாரிப்பு அறுநூற்றி மூணுங்கிற வண்டி. இதோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி ஏழு. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியோட மேக்ஸிமம் பவர் அறுபது ஹெச்பி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டியில் பார்த்துட்டிங்கன்னா பவர் ஸ்டேரிங் இருக்குது, ஆயில் பிரேக் இருக்குது, டியூவல் கிளச் இருக்குது, வாழைக்காடை ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் கீரும் இந்த வண்டியில் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு நாலு டயருமே ஒரிஜினல் டயர்ஸு. அதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா புதிய டயர், பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்டேஜ் உள்ளதாக கண்டிஷனில் இருக்குது.
இந்த செமே அறுநூற்றி மூணோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் மற்றும் பம்பர் உள்ளது.
இந்த tractor பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் கிரவுண்ட் வந்து தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த செமே அறுநூற்றி மூணு இந்த tractor இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த செமே அறுநூற்றி மூணு இந்த டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா
ரெண்டே முக்கால் லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.